மழை வரும் பொழுது என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, இந்த விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த பருவமழை காலத்தில் பிரச்சனைகள் எங்கேயாவது ஏற்பட்டால் மக்களோடு நீங்கள் நிற்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இது சொல்கிறேன். யூத் காங்கிரஸ் என்பது ஒரு இயக்கம். ஆனால் நாம் வந்து இந்த மழையிலேயோ இந்த பல பிரச்சனைகள்லையோ மக்களுக்கு உதவி செய்ய உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. ஏன்னா இந்த மாதிரி நேரங்களில் உதவி செய்வதற்கு தனியான ட்ரைனிங் வேணும். எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படின்ற ட்ரைனிங் தேவை. தேவையா இல்லையா? அப்போ நாம வந்து முதல்ல வந்து என்ன பண்றோன்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கமாண்ட் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கும், அரசாங்கத்துடைய ஒரு கமாண்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கும். அந்த கமாண்ட் ஸ்ட்ரக்சரை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். கமாண்ட் ஸ்ட்ரக்சர் என்ன? எல்லா இடத்துலையும் ஒரு ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ சர்வீஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது அவங்க முதல்ல போவாங்க. ஒன் not eight ஒரு ரெஸ் ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் எமர்ஜென்சி ஒன்று இருக்கும். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும். அப்புறம் கார்பரேஷன், முனிசிபாலிட்டி, இதில் இருக்க ஜோனல் ஆஃபீஸர், அதில் இருக்க என்ஜினியர், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஒரு சிட்டியில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கண்ட்ரோல் ரூம், இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் நம்மளுடைய வேலை வந்து இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கறது தான். உங்கள் ஊரில் இருக்கிற, உங்கள் இடங்கள்ல இருக்கிற கமாண்ட் ஸ்ட்ரக்சர் என்னவோ அதை நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்களுடைய நம்பர்களும் அவர்களுடைய கான்டாக்டுகளும் நீங்கள் வாங்கி அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வீடு பக்கங்களில் பிரச்சனைகள் ஆகும் பொழுது அவங்கள இணைக்கலாம்.